ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்துட்டு பயங்கரமாக வந்து வச்சு செய்கிறாங்க. ஆனால் பாவமாக இருக்குது இந்த மணி, விஷ்ணு, தினேஷ், அர்ச்சனா இவங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பாவமாக இருக்குது. எனக்கு என்ன ஒரு வருத்தம்னா, இந்த தினேஷ் வாயை வச்சுட்டு சும்மா இருந்திருந்தால் கண்டிப்பாக அர்ச்சனா இந்த பக்கம் இருந்திருப்பாங்க, கண்டிப்பாக இவங்க டீமுக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க, இவங்களை விட்டு கொடுத்துருக்க மாட்டாங்க, இவங்க ஒரு டீமாக சூப்பராக இருந்திருப்பாங்க. பட் இந்த தினேஷ் பண்ண ஒரு வேலையால், ஏன்னா விஷ்ணு கூட வாயை மூடிட்டு தான் இருக்கார், தினேஷ் பண்ண வேலையால் இப்போ இப்போ அர்ச்சனா தனியாக இருக்காங்க. ஆனால் லேடிஸ் டீமில் ஒரு சில பேர் Vinusha இந்த இன்னும் ஒரு சில பேரில் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. பட் இவங்க டீம் அப்படியே தனியாக பிரிஞ்சிருச்சு. இப்போ அவங்க பண்ணுற அந்த அட்டுழியங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எல்லா மாரி போயிட்டுருக்கு. இன்றைக்கி Jovika வேறு வராங்க. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுப்பு ஏற்படுத்துது. திரும்ப ரீயூனியன் ஆன மாதிரி இந்த BULLYGANG பண்ணுற அட்டுழியங்கள் இருக்குது பாருங்கள். வந்தவங்கெல்லாம் ஒரு ஒருத்தராக வந்து டார்கெட் பண்ணுறாங்க. அர்ச்சனாவை வச்சு செய்யணுன்ற நோக்கத்தோடவே வந்துட்டு இந்த விக்ரம், Ananya, Akshaya லாம் அவங்க வெளிப்படையாக சொல்கிறாங்க. என்ன பண்ணுறதே தெரியல. இதில் வேறு இன்னொரு கொடுமை பண்ணி வச்சுருக்காங்க. என்னென்னா வின்னர்ஸ் அப்படின்னு அந்த போர்டு, அதாவது அந்த மெனு போர்டு, அந்த போர்டில் எழுதி போடுவாங்க பாருங்கள், காலையில் டிஃபன் என்ன வேணும், மதியானம் என்ன வேணும்ன்ட்டு. அதில் வின்னர்ஸ்ன்னு போட்டு ஃபஸ்ட்டு மாயாவான், ரெண்டாவது கேளுங்க மக்கள் ரன்னர்ஸு Akshaya வான், மூணாவது பாருங்கள் Ananya வான், நாலாவது டைட்டில் வின்னர் விக்ரமா, அதில் கூட நாலாவது தான் கொடுத்துருக்காங்க. இந்த கொடுமை எங்கே போய் சொல்கிறது. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா Vinusha வான். இவங்கெல்லாம் வந்து வின்னர்ஸான். ஆட ராமா, இந்த அக்கப்போருக்கு, அதான் இவங்க பண்ணுற அக்கப்போருக்கு அளவே இல்லை. இதை பார்த்துட்டு விஷ்ணுவும் நம்ம மணியும் செம்ம டென்ஷன் ஆகிட்டாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, கொஞ்சம் ஸ்மார்ட்டாக ஹேஷ்டாக் போட்டு கிளம்பு காற்று வரட்டும் அப்படின்னு அழகாக வந்து போட்டாங்க. செம்ம மாசான ஒரு டயலாக். இதை அவங்க பார்த்து காண்டாகணும்னு சொல்லிட்டு போட்டார் மணி. ஆனால் மணிக்கிட்ட ஒரு வீக்னஸ் இருக்குது. என்னென்னா, நம்ம ஒருத்தவங்களை கலாய்க்கிறோம், திரும்ப அதுக்கேற்ற மாதிரி நம்மளை வச்சு செஞ்சுட்டாங்கன்ற ஒரு பயமும் இருக்குது. அதனால் நிறைய பேர் வந்து அவர் வந்து கலாய்க்கவும் செய்வாங்க, இவர் வந்து கொஞ்சம் கோழை அப்படின்ட்டு. பட் அது கோழை கிடையாது, கொஞ்சம் பின்தங்கி இது பண்ணுறது தப்பு ஒன்றும் கிடையாது. எல்லாத்தையுமே நான் வந்து தௌலத்தாக இருப்பேன்னு சொல்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் ஓவர் தான். ஆனால் தைரியமாக இருக்கலாம், ஏன்னா மக்கள் சப்போர்ட் இருக்குது. இவர் இண்டிவிஜுவல் பிளேயர்னும் போது இன்னும் மூணு நாள் தான் இருக்குது, எதுக்கு பயப்படணும்னு தெரில. என்ன பண்ணுறாரு, போயிட்டு அதை திரும்ப அழிச்சிட்டாரு. நம்ம பாடு கிளம்பு காத்தோட்டுன்னு சொல்கிறோம், நம்ம டக்குன்னு முதல்ல அமுச்சு விட்டாங்கன்னா ரொம்ப அசிங்கமாக போயிடும், அதனால் வேணாம்னு சொல்லிட்டு அழிச்சு விட்டாப்புல. ஆனால் இதை வந்துட்டு வச்சு இருந்தாருன்னா கண்டிப்பாக அவங்க பார்த்து செம காண்டா இருப்பாங்க. என்ன பண்ணுறது, இந்த பக்கம் டீம் வந்து ரொம்ப வீக்காக இருக்குது, அந்த பக்கம் டீம் வந்துட்டு கேவலமான டீமாக இருந்தாலும் கொஞ்சம் அந்த பேசுகிறதெல்லாம் கொஞ்சம் அராத்துக்கு டீமாக இருக்குது. பட் இந்த பக்கம் நல்லவங்களாக இருந்தாலும் கொஞ்சம் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம், அதாவது எப்பயுமே நல்லவங்க பார்த்தீங்கன்னா இந்த மானம் சூ சூடு சொரணை இதெல்லாம் வந்து கொஞ்சம் இருக்கும். அதே மாதிரி வந்துட்டு இந்த அசிங்கத்துக்கு அஞ்சுவாங்க. ஏன்னா இப்போ நம்ம விக்ரம்லாம் பார்த்தீங்கன்னா அசிங்கத்துக்கு அஞ்சுறது கிடையாது. வெக்கம், மானம், சூடு சொரணை எல்லாத்தையும் வீட்லேயே வச்சுட்டு வந்துட்டார். இத்தனைக்கும் அவங்க தங்கச்சி படித்து படித்து சொல்லி தங்கச்சி ஏன் அப்படி சொன்னான்னு எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு மாயாக்களை புலம்புறாரு. ஸோ கூட பிறந்த ஒரு தங்கச்சி, உயிருக்கு உயிரான ஒரு தங்கச்சி இந்த கேமில் மாயாக்காக நீங்கள் விட்டு கொடுக்கிறேன் இல்லை மனுஷ ஜென்மமா அப்படின்னு தான் என்னோட கேள்வி. சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.